Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம கூட இருக்கிற சிறப்பு விருந்தினர் யாரும் பார்த்தீங்கன்னா, sivagangai மாவட்டம் kundrakudi யில் அமைந்துள்ள KVKயின் கால்நடை அறிவியல் துறையில் சயின்டிஸ்ட் முனைவர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்
சார், இப்போ நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ப்ராடக்ட் இருக்கு. இது என்ன ப்ராடக்ட், இது என்ன மாதிரி நியூட்ரியன்ஸ் நீங்க டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமாம். அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம எங்கள் கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் தீவனங்களுக்கான சில சிறப்பு சேர்க்கைகள் பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். இதை வந்து நம்ம தினந்தோறும் கொடுக்குற தீவனத்தோட இதை வந்து கூடுதலாக கொடுத்தா அதனுடைய பலன் அதிகரிக்கும். அது ஏன் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த முறையில் கொடுக்கலாம் என்பதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக வந்து இந்த தானுவாசின் ஸ்மார்ட் தாது உப்பு கலவைன்னு சொல்லுவாங்க. இது என்ன சிறப்பு என்னென்றால், இந்த தாது உப்பு கலவையில் வந்து எங்க பல்கலைக்கழகம் வந்து Tamilnadu டை எல்லா மாவட்டமும் போய் ஆராய்ச்சி பண்ணி அந்த இடத்துல இருக்க தண்ணி, மண், தீவன தாவரங்கள், மாட்டினுடைய ரத்தம் மாதிரி எடுத்து அதில் சோதனை செய்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்து எந்தெந்த சத்துக்கள் குறைவா இருக்கிறது அதை கண்டறிஞ்சு அந்த மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தாது உப்பு கலவை வந்து தயாரிச்சிருக்காங்க. பொதுவாக வந்து மற்ற தனியார் நிறுவனங்கள் தயாரிக்கிற தாது உப்பு கலவைகள் வந்து இந்தியா முழுவதுக்கும் ஒன்றா இருக்கும். இது வந்து Tamilnadu க்கும் Tamilnadu டில் உள்ள மாநிலங்களுக்கும் தனித்தனியா இந்த கலவை தயாரிச்சிருக்காங்க. பொதுவாக வந்து நமது sivagangai மாவட்டத்துக்கு வந்து இந்த தாது உப்பு கலவை டைப் 1 சொல்லுவாங்க, வகை 1. இதுல என்ன சிறப்பு என்னவென்றால், இந்த 1ல வந்து கோயமுத்தூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, மதுரை, நாகப்பட்டினம், sivagangai, திருப்பூர், திருவள்ளூர், தூத்துக்குடி, திருச்சி, திருவாரூர், திருவண்ணாமலை மற்றும் விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு இந்த தாது உப்பு கலவை 1 பயன்படுத்திக்கலாம். இது வந்து நம்ம மாடுகளுக்கு அளிக்கும் பொழுது அந்த தீவனத்துல வந்து 2% அந்த அடர் தீவனத்துல வந்து 2% இருக்க மாதிரி நம்ம தயாரிச்சுக்கலாம் அந்த தாது உப்பு கலவையை. இது கொடுப்பது என்ன நன்மைகள் என்னவென்றால், எங்கள் ஆராய்ச்சியின் அடிப்படையில் வந்து இது கொடுப்பதனால் பால் உற்பத்தி அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இனப்பெருக்க பிரச்சனை, அந்த சினைப்பிடிக்காத பிரச்சனை வந்து தீர்வு இருக்குது. ஏனென்றால் இந்த சில தாது உப்புகள் வந்து சினைப்பிடிக்கிறது தேவைப்படும். இதை கொடுப்பதனால் மாடுகள் வந்து விரைவில் சினைப்பிடிக்கிறது. அதனால கருவுறா பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாலின் அளவும் அதனுடைய தரமும் அதிகரித்து காணப்படுகிறது. ஆகவே இந்த தானுவாசின் சுமார் தாது உப்பு கலவையை வந்து விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம். இது ஒன்று.
சார், ஒரே ஒரு டவுட், இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட் நேம் மட்டும் தான் சொன்னீங்க, ஏன் அந்த குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட் மட்டும்?
அந்த குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட் மட்டும் என்ன தாது உப்பு கம்மியா இருக்கோ அதுக்கு வந்து இந்த பாக்கெட். அது போல டைப் 2 இருக்கு, அந்த இதுல வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கம்மியா இருக்கோ அதுக்கு பயன்படுத்துற இந்த தாது உப்பு கலவை. அடுத்து வந்து இரண்டாவது இந்தியாவிலேயே இப்ப தாது உப்பு கலவை வந்து பொதுவாக வந்து நம்ம பெரிய அசை போடும் விலங்குகள் சொல்லுவாங்க. அதாவது மாடு, எருமை போன்றவைகளுக்கு அந்த தாது உப்பு கலவையை தான் நமது சிறு அசை போடும் விலங்குகான ஆடுகளுக்கு கொடுப்போம். ஆனால் இந்தியாவில் முதன்முறையாக எங்களது பல்கலைக்கழகம் அந்த ஆடுகளுக்கான தாது உப்பு கலவையும் அறிமுகப்படுத்தி உள்ளார்கள். இது வந்து சில பிரத்யேகமான சத்துக்கள் வந்து ஆடுகளுக்கு தேவை. ஆகவே இது வந்து சிறு அசைபோடும் விலங்குகள்ல செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாடுகளுக்கு பொருந்தக்கூடிய இந்த தாது உப்பு கலவை இது வந்து ஆட்டுக்குட்டிகளுக்கு தினந்தோறும் 5 கிராம் அளவிலும், பெரிய ஆடுகளுக்கு 10 கிராம் அளவிலும், பால் கொடுக்கும் மற்றும் கிடாக்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 15 கிராம் அளவிலும் இந்த தாது உப்பு கலவையை விவசாயிகள் பயன்படுத்தலாம். இதன் மூலம் குட்டிகளுக்கு வந்து சீக்கிரம் வளர்ச்சி ஏற்படும், சீக்கிரமாக எடை கூடும். இதன் மூலம் சீக்கிரம் மார்க்கெட்டிங் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பெட்டை ஆடுகளுக்கு அந்த குட்டி போடக்கூடிய வீதம் கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த போடக்கூடிய குட்டிகள் வந்து நல்ல இடையில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் பால் கிடைக்கும். இந்த பால்கள் மூலமாக குட்டிகள் இறப்பை தடுக்கலாம். கிடாக்களுக்கு இதை பயன்படுத்துவது மூலமாக அந்த ஆண்மைத்தன்மை அதிகரித்து நிறைய இனப்பெருக்க பண்பு சிறக்கும். ஆகவே இவை தனியாக உள்ள ஆடு, வெள்ளாடு மற்றும் செம்பரி ஆடுகளுக்கு இந்த தாது உப்பு கலவையை பயன்படுத்திக்கலாம்.